ஐயோ அப்பா என்னங்க நோண்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆத்தாடியே எல்லா பேரும் விளையாட்டாங்க தெரியும். இதுகிட்ட ஏன்டா பின்னாடி மாட்டிக்கிட்டு தம்பி நீ மட்டும் ஏன்டா கீழே வந்த? ஐயோ ஐயோ போச்சு, உருட்டுதே. ஜஸ்ட் மிஸ் இல்லாட்டி பின்னாடி ஒரு சதம் இருந்திருக்காது. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, உனக்கு ஒண்ணு ஆகல. உள்ள மாடு பிடிக்கல, அதுக்குள்ள இந்த போடு போடுதுன்னு பயந்துட்டேன் தம்பி. அமைச்சர் அவர்கள் அன்புடைய அரசு அலுவலர்களோடு சேர்ந்து ஆர்டிஓ சார் இந்த விழாவினை துவக்கி வைக்கிறார்.
கோயில் மாடு கோயில் மாடு கொண்டு நிப்பாட்டுங்க.
ருத்ராச மாலையோட ருத்ராச மாலையோட அருமையா வருது. யாரும் பிடிக்காதீங்க, தொட்டு வணங்கிக்கங்க. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த விழாவினை
ஐயா, முத மாடு குளமங்கலம் கோயில் மாடு.
அரசு அலுவலர்களோடு சேர்ந்து இந்த விழாவினை மரியாதை நல்ல மழை வேண்டி விவசாயம் செழிக்க வேண்டி.
அண்ணே செல்வண்ணே, Cell cell cell.
Super super super. மாடு வெற்றி பெற்றிருப்பான். எல்லா கோயில் மாடும் அப்படியே வெட்டி விட்டுருங்க.
அண்ணே எல்லா கோயில் மாடையும் வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க, வெளியேற்றி விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, கோயில் மாடு அவுத்து விடுங்க, எல்லா மாட்டையும் அவுத்து விடுங்க. ஐயா அந்த அந்த
சிறப்பு தேர்ந்தெடுக்காங்க. சூப்பர் அருமையான கோயில் மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே கொஞ்சம் வேகமா அனுப்பி விடுங்க, மாடுகள் கொஞ்சம் வேகமா அனுப்பி விடுங்க, அனுப்பி விடுங்க.
குணமங்கலம் சுப்பிரமணியன் மாடுப்பா. குணமங்கலம் சுப்பிரமணியன் மாடு. கொம்பன் வாசல் கருப்பர் கோயில் மாடுப்பா.
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் வழங்குறான்னு சொல்லியிருக்கிறேன். மாடோ மாடுபிடி வீரர்களோ பரிசு கொடுக்க.
வீரரையும் பாராட்டி மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசும் இருக்கு. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. இந்த டோக்கன் வாங்குற படுத்துற பாடு பயனுங்க. தொட்டு பாரு, அழகுல அருமையான மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. காரிக்கால பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கேப்பா. ஆத்தாடி நல்ல மாடு தாங்க டோக்கன் கொடுத்துருக்காரு சார். மாடு சூப்பர் மாடு, கோயில் மாடு சூப்பர் அழகா அருமையான மாடு. சட்டத்துறை அமைச்சர் திரும்பிடுச்சு. ஆத்தாடிய
மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு அல்ல இல்ல, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாருங்க.
என்னடா பாத்து
ஆளை பாருப்பா, ஆளை தூக்குப்பா.
அவரா போய் விழுந்துட்டாருங்க. ஒன்னால ஒன்னால அண்ணே ஒண்ணு என்னாச்சு? புதுக்கோட்டை எக்ஸ் சேர்மன் பழனிவேல் மாடு தொட்டு பாரு. அழகுல வாடா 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 தங்க புள்ள வாடா, மயிலக்கால வாடா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அஜித் மாடு ஆத்தாடி சூப்பர் மாடு. மாட்டோட ஓட ஒதுங்க. சூப்பர் மாடு விட்டு மாட்டோட ஓட ஒதுங்க. அருமையான மாடியா ஆத்தாடி தெரிக்க விடுதே. ரோஜாப்பு கட்டையிலே நினைச்சேன் மாடு தரமா வளர்த்துருப்போம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அது விளையாட உங்களா நீங்களே துண்டை சுத்திட்டு விளையாட உங்க. ரவி ராஜா மாடு சத்திரபதி.
வெட்டி விட்டுருங்க, அதையும் வெட்டி விட்டுருங்க. ஐயோ அப்பா என்னங்க நோண்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆத்தாடியே எல்லா பேரும் விளையாட்டாங்க தெரியும். இதுகிட்ட ஏன்டா பின்னாடி மாட்டிக்கிட்டு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் கவனமா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அடுத்து ரெடி பண்ணிடுவாரு, தலை களத்தை தயார் பண்ணிடுவாப்ல. அடுத்து களத்துக்கு தயார் பண்ணிடுவாரு. டேய் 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 பெரிய சேட்டை பிடிச்ச போல பாத்திர தம்பி, நீ மட்டும் ஏன்டா கீழே வந்த?
திரும்ப பாருங்கண்ணே.
ஐயோ ஐயோ போச்சு, உருட்டுதே. ஜஸ்ட் மிஸ் இல்லாட்டி பின்னாடி ஒரு சதம் இருந்திருக்காது. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, உனக்கு ஒண்ணு ஆகல. உள்ள மாடு பிடிக்கல, அதுக்குள்ள இந்த போடு போடுதுன்னு பயந்துட்டேன் தம்பி. மாடு வெற்றி பெற்றதுனே சூப்பர் மாடு தான், நல்ல மாடு, கொஞ்சம் புடிச்சிட்டு போங்கண்ணே. மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி போட்டோக்கு போஸ் கொடுத்துல நிக்குது. தம்பி தம்பி கிரீன்
மாட்டை வெளியேத்துப்பா, மாட்டை வெளியேத்தியா. மத்த மாடை அவுத்து விடணும்ல, வெளியேத்துங்க. ஏ என்னையா மாட்டுக்காரவங்க மாட்டை பிடிக்க மாட்டேங்குது. ஓடியா.
சூப்பர் மாடுங்க. ஐயோ அருமையான மாடு
ஏ மாடு வருது தம்பி, மாடு வருதுயா.
மாடுதாங்க. வர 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 சட்டத்துறை அமைச்சர் சார்பா பரிசு இருக்கு, வாங்கிக்க. சூப்பர் மாடு. அந்த கயிறை வெளியில போட்டு விளையாடுற மாடு. மாடு வெட்டி நீ செல்லியம்பட்டி மச்ச காலப்பா. செல்லியம்பட்டி மச்ச காலை. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பார். வாடா வாடா வாடா. அருமையான வீரர், அருமையான காளை. கதற கதற பிடிச்சு விட்டு ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்கம். மாண்பு அமைச்சர் போன்றவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. அத்தனை பேர் கவர்னர் முதலமைச்சரும் இருக்கும் போது ஒரு வர்ணனையாளராக கலங்காணி கருப்பு கோயில் மாடுப்பான். வர்ற மாடு கலங்காணி கருப்பு கோயில் மாடு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒத்தா பிடிக்கும், ஒத்தா அப்படி ஆளுகளா சூப்பர் மாடுங்க. கயிறோட அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சட்டத்துறை அமைச்சர் சார்பா சிறப்பு பரிசு கொடுக்குறாங்க. வடக்கிப்பட்டி கார்த்திக் தெக்கித்தியான் பிரதர்ஸ் மாடுப்பான். மாடு சட்டத்துறை அமைச்சர் சார்பா சிறப்பு பரிசு வழங்க இருக்கிறாங்க, வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு சுந்தர மாடு. சார் இந்த மைக்கா போட்டு கொஞ்சம் அங்கிட்டு போக சார். சார் வேகமா வெட்டி விடுங்க. ரெண்டு பேரும் உள்ள விடாங்க சார். பின்னாடி அருமையான மாடு தொட்டு பாரு. அழகுட மயிலக்கால சூப்பர் மாடுங்க. ஆத்தாடியே ஒரு ஆள் கூட பக்கத்துல போக மாட்டேங்க. மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்கங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு 3 பேர் உள்ள நிக்குது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வாடா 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 சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. கயிறு பருஸ் குசலாக்குடி நாகராஜ் மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஐயனாரே ஐயனாரே வாடா வாடா வாடா. ரோஜா பூ கயிறுத்துக்கு முன்னாடி போடுங்க. வாடா வாடா வாடா. ஆத்தா டிவி ஒன்னே கவர் பண்ணி சட்டத்துறை அமைச்சர் பரிசு வைக்க. சூப்பர் மாடுங்க. துள்ளி குதிச்சு அருமையா போகுது. சட்ட விளத்தூர் ஹரி பிரதர்ஸ் மாடு.
பின்னாடி மாடு போ, பின்னாடி மாடு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு ஆரி தொட்டுப்பார். மரக்கால மச்சக்கால அருமையான மாடு நிக்குது. சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் சரி. இது பாக்குறதுக்கே தரமா அருமையா வளர்த்திருக்காரு. பரம்பூர் சரவணன் மாடு ஆரி. புடிச்சுப்பார். வாடா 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 வாடா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருங்க.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.